திருத்தூதர்கள் பிலிப்பு, சின்ன யாக்கோபு. கலிலேயா நாட்டிலுள்ள பெத்சாயிதா நகரில் பிறந்தார் திருத்தூதர் பிலிப்பு. ஆண்டவர் இயேசுவினால் என்னை பின்தொடர்ந்து வா என்று அழைக்கப்பட்ட பிலிப்பு மனிதநேயத்தில் சிறந்து விளங்கினார். எதனையும் கேட்டுத் தெரிந்து கொள்வதில் ஆர்வமிக்கவரான பிலிப்பு ஆண்டவர் இயேசுவிடம் தந்தையினை காட்டச் சொல்லி வேண்டுகோள் வைத்தார். ஆண்டவர் இயேசுவின் உயிர்ப்பிற்குப் பின்பு சுமார் இருபது ஆண்டுகள் சைத்திரிய மக்களுக்கு நற்செய்தியினை அறிவித்த பிலிப்பு அந்நாட்டு மக்களிடம் கிறிஸ்துவ நெறிகளை கட்டி எழுப்பினார். தன் இறுதி காலத்தில் சிறிய ஆசியாவின் ஏரப்போலியில் நற்செய்தியினை அறிவித்த பிலிப்பு அந்நாட்டு அரசனால் கைது செய்யப்பட கற்கள் எறியப்பட்டு படுகொலை செய்யப்பட்டார். திருத்தூதர் சின்ன யாக்கோபு கலிலேயா நாட்டில் வாழ்ந்த அல்பேயுஸ் மரியா பெற்றோருக்கு மகனாகப் பிறந்தார் சின்ன யாக்கோபு. புனித மரியன்னையின் உறவினரான சின்ன யாக்கோபு ஆண்டவர் இயேசுவின் சகோதரர் என்று அன்போடு அழைக்கப்பட்டார். உயிர்த்த ஆண்டவர் இயேசுவை நேரில் கண்ட சின்ன யாக்கோபு ஆண்டவர் இயேசு உயிர்த்தெழுந்ததற்கு சாட்சியாக விளங்கினார். ஜெருசலேம் மக்களுக்கு ஆண்டவரின் நற்செய்தியினை அறிவித்து நீதிமானாக வாழ்ந்த இவர் கிபி அறுபத்தி இரண்டாம் ஆண்டு யூதர்களால் படுகொலை செய்யப்பட்டு மறை சாட்சியாக விண்ணகமடைந்தார். திருத்தூதர்கள் புனித பிலிப்பு, புனித சின்ன யாக்கோபு திருவிழாவினை கொண்டாடுகின்ற நாம் நீதிக்காக போராடுகின்ற மக்களுக்காக ஜெபிப்போம்.